இந்த கோளாறு சொன்னான்ட்டு நம்மளும் இன்னைக்கு பஜ்ஜி கடையை போட்டுட்டோம். வியாபாரம் எப்படி இருக்கும்னு தெரியல, கொஞ்சமாவது லாபம் வரணும். இல்லைன்னா இந்த எண்ணெய்க்கும் பஜ்ஜி மாவுக்கான காசு கூட நம்மளால எடுக்க முடியாது.
பாட்டிக்கு தானாக பேசுகிற வியாதி போலுக்குது, எப்போ பார்த்தாலும் தானாக எதனா புலம்பினே கிடக்குது. பாட்டிமா, நீங்கள் கேட்ட புதினா சட்னி எப்படி அரைச்சி கொண்டு வந்திருக்கேன் பாருங்க. நல்லா திக்காவே அரைச்சிருக்கிறேன். வாயில் வச்சு டேஸ்ட் பார்த்து சொல்லுங்கள், உப்பு காரம் எதனா சேர்க்கணுமான்னு.
எங்க இப்படி எடுத்தா பார்க்கலாம்.
என்ன பஜ்ஜிலாம் சுட்டு முடிச்சிட்டிங்க போலக்குது.
ஆமாப்பா, எல்லா பஜ்ஜி சுட்டாச்சு. அந்த தட்டில் கொஞ்சம் பஜ்ஜி வச்சிருக்கேன் பாரு, அதை சாப்பிட்டு பாரு. நீ தான் உனக்கு வச்சுட்டு அப்புறமா கஸ்டமருங்களுக்கு கொடுக்க சொன்னல, அதனால நீ சொன்ன மாதிரியே செஞ்சிட்டேன்.
பாட்டி, நான் ரொம்ப ராசியானவன். எனக்கு கொடுத்துட்டு அதுக்கப்புறம் மற்றவங்களுக்கெல்லாம் விற்று பாருங்க என்ன மாதிரி லாபம் வருதுன்னு.
அப்படியாப்பா சொல்கிற? இன்னைக்கு அதையும் பார்த்துடலாம்ப்பா. ஆமாப்பா, சும்மா சொல்லக்கூடாது. புதினா சட்னி நல்லா தான் அரைச்சிக்கிற, வாயில் வச்சா நல்லா சுவையாக தான் இருக்குது. சரி சரி, அந்த பஜ்ஜியில் சட்னியை ஊற்றி கொஞ்சம் சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மற்ற வேலையை பார்க்கலாமா?
சரி பாட்டி, நான் சட்னியை மாஞ்சி மாஞ்சி அரைச்சதில் எனக்கு ரொம்ப பசியாகுது. சாப்பிட்டு வந்து உங்ககிட்ட பேசிக்கிறேன்.
ஆ சரி சரி, சாப்பிடுப்பா.
அட பாட்டி எப்பவுமே இட்லி கடை தான் போடும், இன்னைக்கு நான் பஜ்ஜி போட்டுக்குது. இன்னைக்கு சாப்பிட்டு பார்ப்போம். பஜ்ஜை பார்க்கும்போதே வாய் ஊறுதே.
பரவாயில்லையே, நம்ம கடைக்கு முதல் கஸ்டமரே கேர்ளா. நல்லா மங்களகரமாக ஆரம்பிக்கட்டும்.
பாட்டிமா, எப்பவுமே இட்லி தோசை வடை தானே போட்டுன்னு இருப்பீங்க, இன்னைக்கு என்ன புதுசாக பஜ்ஜிலாம் போட ஆரம்பிச்சுட்டுக்கிறீங்க? ஆமாம் புள்ள, எப்போ பார்த்தாலும் இட்லி வடையே சுடுறோம்ல, அதை புதுசாக பஜ்ஜி வியாபாரம் பண்ணலான்னு ஆரம்பிச்சிருக்கோம். சாப்பிட்டு பாரு, நல்லா இருக்கும். மூணு பஜ்ஜி மூணு ரூபாய் தான்.
பாட்டி கொஞ்ச நேரம் சும்மா இருங்க. ஏம்மா மூணு பஜ்ஜி அஞ்சு ரூபாம்மா, பாட்டி தெரியாமல் சொல்லிட்டாங்க.
என்ன விலைலாம் ஏற்றிட்டீங்க போல இருக்கு.
அட ஆமாம்மா, இப்போ தான் எண்ணெய் விலையெல்லாம் ஏற்றிட்டாங்க. மாவு விலையும் ரொம்ப ஜாஸ்தியாகி போச்சு. அதனால நாங்களும் கொஞ்சமாக விலையை ஏற்றி வச்சுட்டோம்.
<laughs> ஆமாம் ஆமாம்.
அதுவும் இல்லாமல் நாங்கள் ரொம்ப சுத்தமான எண்ணெயில் பண்ணுறோம். ஒரு எண்ணெயை பத்து தடவை பிடிச்சி அதையே திருப்பி திருப்பி உபயோகிக்கிற கடை கிடையாது. புதுசாக எண்ணெயை ஊற்றி இந்த மாதிரி பண்டங்கள்லாம் செய்கிறோம்ல, அதனால விலைலாம் கொஞ்சம் ஜாஸ்தியாக தான் இருக்கும். சாப்பிட்டு பாருங்கள், உங்கள் உடம்புக்கும் நல்லது, டேஸ்ட்டாகவும் இருக்கும். பஜ்ஜி கூட பெரிய விஷயம் இல்லை, பாட்டி சுட்டது தான். ஆனால் அதில் ஒரு புதினா சட்னி பண்ணியிருக்கோம் பாருங்கள், அது ஆல் டைம் அல்டிமேட்டு. சாப்பிட்டு பார்த்தா தான் உங்களுக்கு புரியும்.
அடேங்கப்பா, புதினா சட்னிக்கு என்ன இவ்வளோ பெரிய பில்டப் கொடுத்துனுங்கிறீங்க? சரி கொடுங்க, சாப்பிட்டு பார்ப்போம். எனக்கு ஒரு மூணு பஜ்ஜி கொடுங்க.
அஞ்சு ரூபா கொடுங்கம்மா.
பாட்டி இந்தா அஞ்சு ரூபா.
என்னம்மா, நீ தான் என் கடைக்கு நீங்கள் முதல் போனி சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குதுன்னு சொல்லுன்னா.
அட என்னடா இது, பஜ்ஜி மேலே பூ பொட்டெல்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதனால தான் ஒரு வேளை விலையை ஜாஸ்தி சொல்கிறாங்க போல இருக்குது. சரி சாப்பிட்டு பார்ப்போம். ஆமாம், பாட்டி சொன்ன மாதிரி இந்த பஜ்ஜை சட்னியோட வச்சு சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக தான் இருக்குது. நல்லா சுருக்குன்னு காரமாக செஞ்சுருக்காங்களே சட்னியை, நல்லா சுவையாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இப்படி ஒரு பஜ்ஜி நான் சாப்பிட்டதே இல்லை.
சிஸ்டர் பஜ்ஜி எப்படி இருக்குது சிஸ்டர்?
நல்லா இருக்குதுப்பா, நீ சொன்ன மாதிரி தான் டேஸ்ட்டாக இருக்குது. இன்னும் ஒரு மூணு பஜ்ஜி எனக்கு பார்சல் கட்டி கொடுக்குறீங்களா?
சிஸ்டர் இங்கே சாப்பிட்டா மட்டும் தான் மூணு பஜ்ஜி அஞ்சு ரூபா. வீட்டுக்கு கொண்டு போனால் ஒரு நாலுனா எக்ஸ்ட்ரா கொடுக்கணும்.
ஏய், என்னடா சொல்கிற?
பாட்டிப்பா கொஞ்சம் சும்மா இருங்க. இலை கவர்லெல்லாம் போட்டு காட்டுறதுனால அது பேக்கேஜ் சார்ஜில் வந்துடும். அதனால தான் அந்த எட்டு நாவை நான் எக்ஸ்ட்ரா சொன்னேன்.
பரவாயில்ல பரவாயில்ல, பஜ்ஜி நல்லா டேஸ்ட்டாக இருக்குது. எட்டனா எக்ஸ்ட்ரா போட்டு கொஞ்சம் பேக் பண்ணி கொடுத்துருங்க.
சட்னி கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போடுறீங்களா?
ஆ கண்டிப்பாக கண்டிப்பாக, நீங்கள் கேட்ட மாதிரி பண்ணி கொடுக்குறோம். ஆ உனக்கு தெரிஞ்ச அக்கம் பக்கத்தில் இருக்கவங்க கிட்டலாம் இங்கே பஜ்ஜி கடை போட்டுருக்கேன்னு சொல்லுமா, அவங்கள வந்து சாப்பிட்டோம்.
கண்டிப்பாக பாட்டி. பாட்டி எனக்கு ஒரு மூணு பஜ்ஜி கொடுங்க. மிளகா பஜ்ஜிலாம் கிடைக்குமா?
சார் மிளகா பஜ்ஜி அடுத்த வாரத்துலேருந்து போட ஆரம்பிச்சிருவோம். இப்போதைக்கு வாழைக்காய் பஜ்ஜி தான் இருக்குது.
பரவாயில்ல, எந்த பஜ்ஜியாக இருந்தாலும் கொடுங்க, நிறைய சட்னி ஊற்றி கொடுங்க. டா என்ன ஒரு சட்னி, என்ன ஒரு சட்னி, காரம் சுருக்குன்னு இருக்குதுடா. மண்டையில் இருக்கிற முடியல நட்டுன்னு நின்றுக்குது.
ஒரு மனுஷன் போய் பேசலாம், அதுக்காக இப்படி பேசக்கூடாது.
அதானே மண்டை பூராமே ப்ளே கிரவுண்ட் மாதிரி தான் இருக்குது. இதில் எங்கே முடி இருக்குது, அது வேறு நட்டுன்னு இருக்குதுன்னு சொல்லி நிற்கிறாரு. சரி விடு, நம்ம கஸ்டமராக ஆகி போயிட்டாங்க, அவங்க என்ன சொன்னாலும் நம்பி தான் ஆகணும்.
ஏய் கொஞ்சம் அடக்கி வாசிடா.
பாட்டிமா பஜ்ஜி அருமையாகுது, எனக்கு ஒரு அஞ்சு பஜ்ஜி மட்டும் பார்சல் பண்ணி கொடுத்துருங்க. சட்னி நிறைய ஊற்றுங்க.
கண்டிப்பாக பண்ண போச்சு.
அண்ணே பத்து ரூபா கொடுங்கண்ணே.
பாட்டிமா இந்தாங்க காசு வாங்கிக்கோங்க. பாட்டிமா அடுத்த வாரத்தில் இதே மாதிரி மிளகா பஜ்ஜி, உருளைக்கிழங்கு பஜ்ஜி, இன்னும் வேறு எதுனா போண்டா கிண்டா இருந்தால் கூட போடுங்க. சாயந்தரமாக வந்து நான் சாப்பிட்டுட்டு போகிறேன். சாயந்தரம்னா ஒரே பசிக்குது எனக்கு. வீட்டுக்கு போனால் பொண்டாட்டி எதுவுமே சமைச்சு வைக்க மாட்டேறா. அவளுக்கு சேர்த்து தான் நான் பார்சல் வாங்கிட்டு போகிறேன்.
பரவாயில்ல தம்பி, உங்கள் தலையில் முடியலன்னொன்னே உங்களை நான் வில்ல ரேஞ்சுக்கு இமேஜின் பண்ணி பார்த்துட்டேன். கடைசியில் இவ்வளோ நல்லவங்களா இருப்பீங்கன்னு நான் நினச்சி கூட பார்க்கல. உங்களை மாதிரி பெரிய மனசு வேணும். உங்கள் பொண்டாட்டி உங்களுக்கு சமைக்கலைனாலும் அவளுக்காக டெய்லி பார்சல் வாங்கி போய் குடிக்கிறீங்களே, உங்கள் நல்ல மனசுக்கு நீங்கள் நல்லா இருப்பீங்க தம்பி.
பாட்டிமா என்னை ரொம்ப புகழாதீங்க, போயிட்டு வரேன்.
சரி தம்பி, சரி தம்பி. பத்து இருபது முப்பது நாற்பது ஐம்பது.
பாட்டிமா இன்னைக்கு என்ன பயங்கரமாக கல்லா கட்டிட்டீங்க போல இருக்குது.
ஆமாம் தம்பி, எனக்கே ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நான் ரெண்டு வாரம் சம்பாதிக்க வேண்டிய காசை ஒரே நாளில் சம்பாரிச்சிட்டேன்ப்பா. நீ கொடுத்த ஐடியானால தான் இது நடந்தது. ரொம்ப நன்றிப்பா.
இதுக்கு எதுக்கு பாட்டி எனக்கு நன்றி சொல்கிறீங்க? உங்கள் தோட்டத்தில் இருக்க காய்ங்க அதை எடுத்து நீங்கள் சமைச்சிங்க, அது நல்லா இருந்ததுனால நிறைய பேர் சாப்பிட்டு உங்களுக்கு பணம் கொடுத்துட்டு போயிருக்காங்க. இதில் நான் சொல்கிறதுக்கு என்ன இருக்குது?
நீ கொடுத்த ஐடியானால தானேப்பா என்னால் இந்த மாதிரி பண்ண முடிஞ்சுது. தினமும் இட்லி வடை சுட்டு சுட்டு போட்டு அதுவே மீந்து போய் விற்காம ரொம்ப நஷ்டத்தில் இருந்தேன்ப்பா. ரொம்ப நன்றி தம்பி, எங்கேருந்தோ வந்து கடவுள் மாதிரி என்னை காப்பாற்றிட்டேன்.
சரி பாட்டி, இன்னைக்கு பொழுது போயிடுச்சு, நான் வீட்டுக்கு போகணும். நாளைக்கு காலையில் வந்து உங்களை பார்க்குறேன்.
அம்மா தாயே பிச்சு போடுங்கம்மா.
அட நம்ம ராபீச்சுக்கார ராஜேஷ்
ஏம்மா ரொம்ப பசியாக இருக்குது, மீந்து போன இட்லி வடை எதனா இருந்தால் கொடுங்கம்மா, சாப்பிட்டு போகிறேன்.
யோ, நாங்கள் இட்லி வடை எதுவுமே நீ செய்யலை, முதல்ல நீ இடத்த காலி பண்ணு, நாளைக்கு வா, போ போ.
தம்பி கொஞ்ச நேரம் இருப்பா. ராஜேஷ், இன்னைக்கு நாங்கள் இட்லி வடைலாம் போடலப்பா, பஜ்ஜி தான் இருக்குது. பஜ்ஜி சாப்பிட்றேன்னா சொல்லு, எடுத்துட்டு வந்து தரேன்.
பஜ்ஜா எனக்கு ரொம்ப பிடிக்குமே, போங்க போங்க எடுத்துன்னு வாங்க. இட்லி வடை சாப்பிட்டு எனக்கு கூட ரொம்ப போர் ஆகுது. சட்னி அதெல்லாம் இருந்தால் கொஞ்சம் எடுத்துன்னு வந்து தரீங்களா? தொட்டு தொட்டு சாப்பிட்டுக்கிறேன்.
சரி இருப்பா, வரேன். தனப்பால இலையில கடைசியாக ஒரு நாலு பஜ்ஜி மட்டும் வச்சு மூடி வச்சுட்டு வந்திருக்கேன், அதை எடுத்து வந்து கொடுப்பா.
பாட்டிமா, அந்த கடைசியாக இருக்க அந்த நாலு பஜ்ஜியும் உங்களுக்காக தானே எடுத்து வச்சிங்க. அது இது பிச்சைக்காரன் போட்டிங்கன்னா நீங்கள் நைட்டு என்னதை சாப்பிடுவீங்க?
இவ்வளோ பணம் சம்பாதிச்சதுல எனக்கு வயிறும் மனசும் நிறைஞ்சு போயிடுச்சு. எனக்கு பசின்னு எதுவுமே இல்லை. தயவு செஞ்சு அந்த நாலு பஜ்ஜியை மட்டும் எந்த கேள்வி கேட்காம எடுத்துன்னு வந்து இவர்கிட்ட கொடுத்துரு.
சரி, நான் சொன்னா என்ன கேட்க போறீங்க, அதை வரேன்.
அப்புறம் பாட்டி, வியாபாரம்லாம் எப்படி போகுது?
ஆ போதுப்பா, சுமாராக போதுப்பா.
பெக்கர் சார், இந்தாங்க உங்களோட நைட்டு டின்னரு.
ஆ கொடு கொடு. ஆமாம், உன்னை நான் இதுக்கு முன்னாடி பார்த்ததே இல்லையே. நீ என்ன பாட்டிக்கிட்ட புதுசாக சேர்ந்த அப்ரெண்டிஸா?
நீ எப்படி வேணா என்னை கூப்பிட்டு போ, நான் பாட்டிக்கு ஒத்தாசையாக இருக்கிறதுக்காக வந்திருக்கேன்.
பாட்டிமா, வெளியாளுங்க யாரையும் நம்பாதீங்க. இப்போல்லாம் இப்படி தான் உதவி செய்ய வர மாதிரி வீட்டுக்குள்ளே பூந்துடுறாங்களாம். அதுக்கப்புறமா கையில் காதில் இருக்கிறது, வீட்டில் இருக்கிற பணம் நக்கெல்லாம் திருடிங்க எல்லாம் ஓடி போயிடுறாங்களாம். இந்த மாதிரிலாம் நிறைய நடந்துனுக்குது. நான் டிடி நியூஸில் பார்த்தேன். தம்பி, நீ என்னப்பா சொல்கிற? அதெல்லாம் உண்மையா? திட்டு பசங்கள்லாம் வீட்டுக்குள்ளே வந்து இந்த மாதிரிலாம் பண்ணுறாங்களா? நான் என்ன பொய்யா சொல்கிறேன்? நியூஸ்லேயே வந்துச்சு. உங்கள் பக்கத்து வீட்டு பரிமள வீட்டில் தான் டிவி இருக்குதுல்ல, இன்னைக்கு போய் பாருங்க. அவன் நியூஸாக போட்டு தள்ளுறான்.
யோ, நீ வந்த வேலையை பார்த்துட்டு போயா, தேவையில்லாம ஏன் என் பாட்டி பயமுத்தினுக்கிறேன்?
நான் எங்கே பயமுத்தி நிற்கிறேன்? எச்சரிக்கை பண்ணுறேன்.
பாட்டிமா, என்னை பார்த்தா திருட மாதிரி இருக்கா உங்களுக்கு?
ஒரு வேலை இருக்குமோ?
என்ன பாட்டிமா நீங்களே எப்படி சொல்கிறீங்க? உங்களுக்கு வந்ததுலேருந்து நான் எவ்வளோ உதவி செஞ்சுட்டு இருக்கேன். திருட்டு பையன் இப்படி தான் உங்களுக்கு உதவி செய்வானா?
இல்லை தம்பி, இல்லை தம்பி, உன்னை நான் தப்பாலாம் நினைக்கல. ஊருக்குள்ளே இந்த மாதிரி ஆளுங்க இருக்காங்கன்னு பிச்சைக்காரர் என்ன எச்சரிக்கை தான் பண்ணாரு. சரி விடு. ஏன்பா ரா பிச்சை ராஜேஷ், உனக்கு தான் பஜ்ஜி கொடுத்துட்டேன்ல, நீ பாட்டுட்டு போய் தனியாக சாப்பிட்டு என்ஜாய் பண்ணு, போ போ. நல்லது சொன்னால் யார் இப்பெல்லாம் கேட்குறாங்க. சரி, நான் போயிட்டு நாளைக்கு வரேன்.
வந்துடும், அது அப்படியே ஓடி போயிடு.
நான் பத்து வருஷமாக இந்த ஏரியாவில் பிச்சை எடுத்துட்டு இருக்கிறேன். இவன் நேற்று வந்துட்டு என்னை மிரட்டுறான். இருடா, உன்னை அப்புறம் பார்த்துக்கிறேன் நான்.
நீங்களும் அந்த நாலே நாலு பஜ்ஜி உங்களுக்கு சாப்பிட்றதுக்காக வச்சிங்க, அதையும் அவங்ககிட்ட தூக்கி கொடுத்துட்டீங்க. இப்போ நைட்டு என்ன சும்மா படிப்பீங்களா? தானம் பண்ணலாம், அதுக்குன்னு இப்படி பண்ணக்கூடாது.
அதனால ஒன்றும் இல்லை விடுப்பா. இங்கே நான் ஒரு நாலு பேருக்கு ஏதோ சாப்பாடு கொடுக்கறதுனால யாராவது என்னோட பையனுக்கு அங்கே சாப்பாடு கொடுத்துட்டு இருப்பாங்க. என் பையன் காசு இல்லாமல் பணம் இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் எங்கே எப்படி கஷ்டப்பட்டுட்டு இருக்கான்னு தெரியல. அவனை தான் ரொம்ப நினச்சிட்டு இருக்கேன்.
ஆனால் ஆமாம், உங்கள் பையனை பற்றி சொன்னீங்களே, மறந்தே போயிட்டேன் பாரு. நாளைக்கு கிளம்பி ரெடியாக இருங்க, பத்து மணிக்கு வந்து உங்களை நான் கருப்பாய் பாட்டி வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகிறேன். அந்த ஃபோனில் எதனா பிரச்சனையா என்ன ஏதுன்னு பார்க்கலாம்.
சரிப்பா, என் பையன்கிட்ட பேசி மூணு மாதம் ஆகுது. நீ ஏதாவது என் பிரச்சனையை தீர்த்து வச்சுன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும்.
சரி பாட்டி, நாளைக்கு பார்த்துக்கலாம். நான் போயிட்டு வரேன், டாடா.
இரு தம்பி, இரு தம்பி, இவ்வளோ வேலை செஞ்சுட்டு நீ பாட்டு கிளம்பி போயிட்டுருக்க. இந்தா, இந்த காசை செலவுக்கு வச்சுக்கோ.
இல்லை பாட்டி, எனக்கு வேணாம்.
இந்த காசை நான் ஒன்றும் ஃப்ரீயாக கொடுக்கலப்பா, உன் உழைப்புக்கான காசு தான். உன் உழைப்புக்கான காசை நான் வச்சுட்டு இருந்தேன்னா அது நல்லா இருக்காது, வாங்கிக்கோ.
சரி பாட்டி, ரொம்ப நன்றி.
தினமும் வர லாபத்தில் நானும் உனக்கு ஒரு பங்கு காசு எடுத்து வைக்கிறேன். சாயந்தரம் ஆனால் அதை வாங்கிக்கோ, சரியா?
சரி பாட்டி, எனக்கு நிரந்தரமாக ஒரு வேலை கிடைக்கிற வரைக்கும் நான் இங்கே வந்து இந்த வேலையெல்லாம் செஞ்சு கொடுக்குறேன்.